மேகலக்கா, என்ன இன்னைக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப டல்லாக இருக்கீங்க?
ஏப்பா? அதை ஏன் கேட்குற? ஓ, இன்னைக்கு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் ஒன்று தைச்சுது. தைச்சு பார்த்தா தைக்கையில் ஊசி உடஞ்சி போச்சு. ஊசி உடஞ்சி போய் கூண்டில் மாட்டிக்கிச்சு. மாட்டி செலவு வச்சிருச்சு. அப்புறம் மெக்கானிக் வந்து கூண்டெல்லாம் மாற்றி ஏகப்பட்ட செலவாயிருச்சு போ.
என்னங்க்கா, ஒரு ப்ளவுஸே இப்படி ஆயிடுச்சுங்களா?
ஆமாம், நம்ம மேலே தான் தப்பு. என்னென்னா பார்த்து தைச்சிருக்கணும். இந்த மாதிரி ப்ளவுஸ் தைக்கிறப்பெல்லாம் பார்த்து தைச்சிருக்கணும். தைக்காதது நம்ம தப்பு தான். சரி, இது எல்லாத்துக்கும் இது ஒரு டிப்ஸாக ஒரு 2-3 டிப்ஸ் இருக்குது. இந்த மிஷினில் என்ன பண்ணணுங்கிறத சொல்லிடலாமா?
சொல்லிடலாங்க்கா.
இப்போ என்னென்னா, இந்த மாதிரி ஆரி ஒர்க் ப்ளவுஸ் எல்லாம் தைக்கிறீங்க, இந்த ஸ்டோன் வச்சதெல்லாம் தைக்கிறீங்கன்னா கொஞ்சம் பார்த்து அதெல்லாம் தள்ளி விட்டு தையுங்க. அதை விட்டுட்டு அது மேலே ஊசி விட்டு ஏற்றுனீங்கன்னா ஊசி உடஞ்சா கூட பரவாயில்லைங்க. ஊசி உடஞ்சி கூண்டில் மாட்டி கூண்டு காயம் பண்ணிருச்சுன்னா மெக்கானிக் வந்து தான் ரெடி பண்ணணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு ஆயிரக்கணக்கில் செலவாகும். அது மட்டும் இல்லை, இப்போ சிலரெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த லெகங்காலாம் ஃபுல்லாக ஸ்டோன் வச்சு ஆரி ஒர்க்காக அந்த மாதிரி ஜிகு ஜிகுன்னு வருது. அதையெல்லாம் வந்து ஆல்ட்ரேஷன் தானேங்க வாங்குவாங்க. 50-100 தான் கிடைக்கும். அதனால ஊசி உடஞ்சி உள்ளே போய் மாட்டி அது ஆயிரக்கணக்கில் செலவு வச்ச கதையெல்லாம் இருக்குது. அதனால நீங்கள் இந்த ஸ்டோன் வச்சதுன்னு வாங்குனீங்கனாலே, ப்ளவுஸாக இருக்கட்டும் ஆல்ட்ரேஷனாக இருக்கட்டும் என்ன வாங்குனீங்கனாலும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அது எதுவும் ரிப்பேர் ஆயிருச்சு, அது ஏதாவது போய் கூண்டில் மாட்டிக்கிச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது கூண்டு மாத்துற மாதிரி ஆயிரும். மெக்கானிக் வந்தால் ரெடி பண்ணணும், நமக்கு செலவு வச்சிரும். ஒன்று, அதையே பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா மிஷினில் தைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா மிஷின் வைப்ரேட் ஆகிட்டே இருக்கும். அதுக்கு காரணம் என்னென்னா எல்லாத்தையும் சுற்றியும் நம்ம மிஷினில் வச்சுருவோம். ஊக்கு பாக்ஸ் இங்கே இருக்கும், பாபின் ஒன்று இருக்கும், கத்திரிக்கோல் இருக்கும், அதுக்கப்புறம் அது இதுன்ட்டு ஏகப்பட்டது மிஷின். முதல்ல மிஷின் காலையில் வந்தீங்களா தொடச்சி எடுத்துகிட்டு மிஷின் மேலே எதுவும் வைக்காதீங்க. கத்திரி மட்டும் வைங்க. கத்திரி இந்த சைடு வச்சுக்கோங்க. நீங்கள் அடிக்கிற ஸ்பீடுக்கு வைப்ரேட் ஆகிறப்ப கத்திரி இங்கே வச்சு கீழே விழுந்துற போது அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இங்கே வைக்க வேண்டாம்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் துணியை திருப்புறதுக்கு அது கஷ்டமாக இருக்கும். அதனால கத்திரியை வந்து இங்கே வைக்காதீங்க. அதுக்கப்புறம் டேப்பு அதை பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவு மிஷினில் கட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் பெரிய ஊசி ஒன்று தேவைப்படும் அப்படின்னா இந்த மிஷினில் வந்து நீங்கள் மாட்டி வச்சுக்கலாம். இது மட்டும்தான் தேவைப்படும். மற்றது ஏதாவது வேணா எடுத்துக்கோங்க. ஒரு துணி ஒரு பக்கம், தைச்சது ஒரு பக்கம், அது ஒரு பக்கம், இது ஒரு பக்கம் வச்சிங்கன்னா வேலை செய்யறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப டிஸ்டர்பாக இருக்குங்க. அதனால் மிஷின் மேலே எதையும் வைக்காதீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் இருக்கிறவங்க யூஸ் ஆகுறதுலேன்னு சொல்லிட்டு அது என்ன பீரோவா ஸ்டாண்டா, அது மேலே என்னென்ன வைக்கணுமோ நூல் அது இது எதா வேணாலும் மிஷின் மேலே வச்சுட்டே இருப்பீங்க. முதல்ல அந்த மிஷின் மேலே எதையும் வைக்காதீங்க. மிஷினை நீட்டாக தொடச்சி வச்சுக்கோங்க. காலையில் ஆயில் போட்டுக்கோங்க. மிஷின் நல்லா மிஷின் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஓட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா தைக்க ஆரம்பிங்க. மிஷினில் எந்த பொருளையும் வைக்காதீங்க. முடிஞ்சளவு மிஷினை பார்த்து பார்த்து தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா இது பவர் மிஷினுங்கிறதுனால ஸ்பீடாக தான் தைப்போம். அப்போ வந்து இந்த மாதிரி ஏதாவது ஸ்டோன்லாம் மாட்டுது அப்படிங்கும்போது நம்மளுக்கு தெரியாது, ஒரு செகண்டில் ஊசி உடஞ்சி உள்ளே மாட்டிடும். அதனால அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you friends.